ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அம்பாள் வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அம்பாளுக்கு வந்து அதீத சக்தி வரக்கூடிய நாள் என்று சொன்னால் அது வந்து தை அமாவாசை தான். தை மாதம் 16ஆம் தேதி வரவிருக்கிறது. ஆங்கில திகதியின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 29ஆம் திகதி வந்து இந்த தை அமாவாசை வந்து திதி வருகிறதாம். இந்த நாளில் அனைவரும் வந்து முன்னோர்களது வழிபாட்டை வந்து செய்யணும். முன்னோர்களுக்கு வந்து உண்டான திதி தர்ப்பண காரியங்களை வந்து முறையாக செய்து படையல் போட்டு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வந்து நன்றியை தெரிவிக்கணும். இது வந்து முதல் விஷயம். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருந்து அதுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய முறையில் வந்து வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டங்கள் கூட மிக மிக சுலபமாக உங்களை விட்டு விலகிடும்னு தான் சொல்லணும். பண கஷ்டம், மன கஷ்டம், சுபகாரிய தடை, நோய் நொடி பிரச்சனை, செய்யும் வேலையில பிரச்சனை, வியாபாரத்துல பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அமாவாசை நாளில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அம்பாளுக்கு 2 நெய் விளக்குகளை வந்து ஏற்றி வைத்து விடுங்கள். உங்களால் முடிந்த பொருட்களை வந்து அம்பாள் கோவிலுக்கு வந்து நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கலாம். குறிப்பாக நல்ல ஒரு மெரூன் கலரில் வந்து இருக்கக்கூடிய அழகான ஒரு வாசனை நிறைந்த குங்குமம் அதை நீங்கள் வாங்கலாம். விளக்கு ஏற்ற வந்து ஒரு சுத்தமான நல்லெண்ணெய், மஞ்சள் அம்பாளுக்கு வந்து தேவையான அபிஷேக பொருட்களை வந்து உங்களால் வந்து முடிந்த பொருட்களை வாங்கி நீங்கள் தானம் செய்வது வந்து சிறப்பு. உங்களால் வந்து முடியும் என்று சொன்னால் இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சாத்துறதுக்கு வந்து அழகான புடவை நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அம்பாளுக்கு உங்களால் வந்து முடிந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதாவது அந்த கோவிலேயே வந்து அமர்ந்து நீங்கள் அம்பாளை வந்து அபிராமி தாயாக நினைத்து அபிராமி அந்தாதி பாடல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதி மொத்தமாக வந்து 101 பாடல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பங்கள் வந்து நீங்குவதற்கும் வந்து அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து கடன் சுமை தீரணும், வாழ்க்கையில வெற்றி பெறணும், படிப்பில் வந்து சிறந்து விளங்கணும், நோய் நொடி விலகணும், திருமணம் நடக்கணும், இப்படி உங்களுக்கு என்ன பாடல் தேவையோ அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். முடிந்தால் வந்து அமாவாசை அன்று வந்து 101 பாடல்களையும் வந்து ஒரு முறையாவது படிச்சீங்கன்னு சொன்னால் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது இதெல்லாம் வந்து எங்களால் முடியாது என்று நினைச்சீங்கன்னா அபிராமி அந்தாதியில வந்து நீங்கள் இறுதியில் வரக்கூடிய அந்த 2 பாடல்களை மட்டுமாவது நீங்கள் அன்றைய தினம் வந்து படிக்கலாம். ஒரு அம்பாள் கோவிலுக்கு நீங்கள் சென்று படிக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாது என்று நினைச்சீங்கன்னா வீட்டிலேயே வந்து மாலை நேரத்தில் அந்த அபிராமி தாயை வந்து நீங்கள் நினைச்சு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த பாடலை வந்து நீங்கள் படிக்கலாம். மிக மிக அதிசக்தி வாய்ந்த இந்த நாள், இந்த தை அமாவாசை வந்து இந்த நாளில் வந்து சக்தி வழிபாடு கட்டாயம் செய்யணும்.
அவள்தான் வந்து அபிராமி அன்னை. எந்த பெயரால் வந்து சொன்னாலும் அந்த அம்பாள் வந்து இந்த உலகத்துக்கு எல்லாம் வந்து தாயாக திகழ்வாள். மேல் சொன்ன வழிபாட்டை வந்து வரும் தை அமாவாசை என்று செய்யுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபடுவீர்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.